தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முதலமைச்சர் கனவு கலைந்து போனது. முதலமைச்சர் கனவு கலைந்து போனது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நடிகர் விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்தார். தமிழகத்தில் ஆட்சியை பிடிப்பதற்கு அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டார். ஆனால் அவர் களத்திற்கு வரவில்லை. அதுதான் விஜயின் தவறு. அரசியலுக்கு வந்தவர்கள், பொது வாழ்வுக்கு வந்தவர்கள் வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும். அவர் வெளிப்படையான அரசியலுக்கு வரவில்லை, மக்களை சந்திக்க வரவில்லை, தொண்டர்களை சந்திக்கவில்லை. அவர் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கின்றார். இதனால் கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. அடுத்ததாக கட்சி கட்டமைக்கப்படவில்லை, கட்சியில் பொறுப்பாளர்கள் முழுமையாக நியமிக்கப்படவில்லை, கட்சி கட்டமைக்கப்படவில்லை, கட்சி தொண்டர்களுக்கு பணிகள் எதுவும் வழங்கப்படவில்லை. ஆக தமிழக வெற்றி கழகம் துவங்கப்பட்டது, ஆனால் முடங்கி கிடக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதன் தலைவர் விஜயை சந்திப்பதே பெரிய விஷயமாக உள்ளது. அதன் பொறுப்பாளர்கள் சந்திப்பதே பெரிய விஷயமாக உள்ளது. நடிகர் விஜய் களத்தில் இறங்கி பணியாற்றவில்லை. பொதுமக்களுக்காக ஒரு உண்ணாவிரதமோ போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ ஒரு கண்டன பொதுக்கூட்டமோ நடத்தவில்லை. தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதம் கூட கிடையாது. விஜய் இன்னும் ஒரு பொதுக்கூட்டத்தில் கூட உரையாற்றவில்லை. இந்த சூழ்நிலையில் முதலமைச்சராக வேண்டும் என்ற விஜயின் கனவு கலைந்து போனது. அவருடைய அரசியல் ஆலோசகர்கள் எல்லாம் ஏதாவது ஒரு அரசியல் கட்சியோடு கூட்டணி வைப்போம் என்று ஆலோசனை கூற ஆரம்பித்துள்ளார்கள். கருத்து கணிப்புகளும் அவருக்கு பின்னடைவை தந்துள்ளன. ஒரு சதவீதம் இரண்டு சதவீத வாக்குகள் தான் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இது விஜய்க்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க ரகசிய பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறப்படுகிறது. அதில் நடிகர் விஜய்க்கும் திருமாவளவனுக்கும் துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஆகவே நடிகர் விஜய் அவர்களுடைய முதலமைச்சர் கனவு கலைந்து போய்விட்டது. தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலுக்கு பின்பு என்ன முடிவு கிடைக்கிறதோ அதுக்கேற்றாற் போன்று அவர் திரைப்படத்தில் மீண்டும் நடிக்க செல்லலாம் என்று கூறப்படுகிறது. தற்பொழுது அரசியலுக்கு வந்துள்ளார். அரசியலில் அவருக்கு வெற்றி கிடைக்காவிட்டால் மீண்டும் அவர் திரைப்படத்துக்கு நடிக்க செல்லலாம் என்று கூறப்படுகிறது. முதலமைச்சர் கனவு விஜய்க்கு கலைந்து போய்விட்டது. ஆகவே தற்பொழுது துணை முதலமைச்சர் பதவிக்காக அதிமுகவுடன் கூட்டணி கதவை தட்டுகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பின்பு அரசியல் வெற்றி கிடைத்தால் அவர் அரசியலில் இருப்பார், இல்லாவிட்டால் அவர் மீண்டும் திரைப்படத்திற்கு நடிக்க செல்லலாம் என்று கூறப்படுகிறது.